இரவெல்லாம் கண் விழித்து அட்டூழியம் செய்துவிட்டு அதிகாலையில் நித்திரைக்கு சென்ற சிறு குழந்தை போல திருச்சி மாநகரம் அமைதியாக இருந்தது. சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக தன் கதிர்களை சிலுப்பி விஸ்தரித்து தூங்கிக் கொண்டிருக்கும் பூக்களும் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கும் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். தாய் பறவைகள் பொழுது புலர்ந்ததை பொருட்படுத்தாமல் தத்தம் கூடுகளில் தத்தம் குஞ்சுகளை தத்தம் இறக்கைகளால் போர்த்தி வரும் குளிர்காற்றிலிருந்து காப்பாற்றி தூங்க வைத்து கொண்டு இருந்தன. ரேஷ்மி, எழுந்திரிமா. சமையல் அறையில் இருந்தபடியே தன் குட்டி தேவதையை எழுப்பிக் கொண்டிருந்தார் அம்மா என்றுதான் சொல்ல வேண்டும். ஏய், மணி ஏழு ஆச்சுடி. அம்மாவின் குரல் காதில் விழ விழத்தான் ரேஷ்மி குட்டிக்கு இன்னும் சில மணி நேரம் தூங்க வேண்டும் போல இருந்தது. கால்கள் மட்டுமே மூடியிருந்த போர்வையை இழுத்து தன் கழுத்தையும் போர்த்தி பணித்தாள் அந்த வீட்டின் குட்டி இளவரசி. ரேஷ்மியிடமிருந்து பதில் ஏதும் இல்லாததால் கிசான் ஜாம் ரோல் சப்பாத்திகளை ஒரு டப்பாவில் அழகாய் சுருட்டி அடுக்கி வைத்த கையோடு அடுக்களையை விட்டு வெளியே வந்தார் அம்மா என்று தான் சொல்ல வேண்டும். இப்போதான் தூங்குற மாதிரி நடிக்கிறா பாரே என்று சொல்லிக்கொண்டே இளவரசியின் போர்வையை இழுத்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்திரடி, சூரியன் வந்துருச்சு பாரு என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். கண்ணை கசக்கிக் கொண்டே எழுந்து உட்கார்ந்தாள் குட்டி ரேஷ்மி. சூரியனை கோபமாக பார்த்து முறைத்து விட்டு, மா, அதுக்கெல்லாம் ஹோம்ஒர்க்கே இருக்காதா என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏய், காலையிலே ஆரம்பிக்காத, எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு என்று சொன்னாள். அவள் பின்பும் சோம்பல் முறித்தாள். கீழே நமது பாரதம் தூய்மை பாரதம் பாட்டு ஒலிக்க ஆரம்பித்தது. தான் அணிந்திருந்த நைட்டியின் மீது ஒரு கலர் துண்டை எடுத்து போட்டு கொண்டாள். மக்கும் குப்பை மக்கா குப்பை என பிரித்து வைத்த இரண்டு குப்பை தொட்டிகளை கையில் எடுத்துக்கொண்டு மாடியிலிருந்து கீழே இறங்க எத்தனித்தார் அம்மா என்றுதான் சொல்ல வேண்டும். ரேஷ்மி, அம்மா கீழே போயிட்டு வரேன், நான் வரும்போது கட்டில விட்டு கீழே இறங்கி இருக்கணும், சரியாடி? சரிடி என்று அவள் சொன்னாள். சரிடியா, இரு, உன்னை வந்து வச்சுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கீழே சென்றாள். அம்மா அந்த பக்கம் போனவுடன் கட்டிலை விட்டு இறங்கினாள் ரேஷ்மி. கட்டிலுக்கு வலப்பக்கமுள்ள பிரெஞ்சு ஜன்னல் வழியாக வானத்தை பார்த்தாள். மறந்து போன ஹோம்ஒர்க் நினைவு வந்தது போல சூரியன் நைசாக நழுவி மலைக்கோட்டையின் பின்புறம் ஒளிந்து கொள்ள போனான். வானம் திடீரென இருட்டி கொண்டு வந்தது. ஆங்காங்கே கருநிற மேகங்கள் கவிய தொடங்கின. சாலையும் வெறிச்சோடி காணப்பட்டது. அன்றைய தின பள்ளிக்கூடத்தை கட்டடிக்க காரணம் கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் என்றுதான் சொல்ல வேண்டும். மழை வருது என்று தனக்கு தானே சொல்லிக் கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
பின்பு அவள், ரேஷ்மி வா குளிக்கலாம், அம்மா அழைத்து கொண்டே மேலே வந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். குளிருதுமா என்று சொன்னாள். குளிரும் குளிரும் வா என்று இழுத்து கொண்டு சென்றார். அங்க பாரு, மழை வர்ற மாதிரி இருக்கு என்று ரேஷ்மி சொன்னாள். நல்லா வருமே மழை, வாடி டைம் ஆச்சு என்று சொன்னாள். தரதரவென ரேஷ்மியின் கையை பிடித்து இழுத்து குளியல் அறைக்கு அழைத்துச் சென்றார். ரேஷ்மிக்கு என வைத்திருக்கும் பிங்க் கலர் வாளியில் நிரப்பி வைத்திருந்த தண்ணீரை தொட்டு பார்த்தார். சற்று நேரம் முன்பே நிரப்பி வைத்திருந்ததால் சுடுநீர் சற்றே இலகி வெதுவெதுப்பாக இருந்தது. அம்மா ரேஷ்மிக்கு வலிக்காத வண்ணம் ஒரு தேங்காய் பூ துண்டு எடுத்து முத்து முத்தாக பூத்திருந்த நீர்த்துளிகளை துடைத்து கொண்டிருந் துடைத்து விட்டு கொண்டிருந்தார். வெடுக்கென விலகி ஓடி மீண்டும் அதே ஜன்னல் வழியே வானத்தை பார்த்தாள் ரேஷ்மி. மக்கு சூரியன் இன்னும் ஹோம்ஒர்க் செய்து கொண்டிருந்தான் போல. வானமெங்கும் கருமை. தன் சிறு கண்களை அழகாக விரித்து ரேஷ்மி சொன்னால், இன்னைக்கு நல்லா மழை வரப்போகுது என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியா, சரிங்க வெதர்மேன், ஆனா ஸ்கூல் எல்லாம் லீவ் விட மாட்டாங்க என்று இவளும் பதிலுக்கு பதில் சொன்னாள். டிவி போட்டு பாருமா என்று சொன்னாள். அடம் பிடிக்க ஆரம்பித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏய், மழை ஒன்றும் கொட்டு கொட்டுன்னு கொட்டல சரியா, சும்மா வானந்தான் கண்ணாமூச்சி காட்டுது. அப்படியே மழை பெஞ்சாலும் நீ ஒன்றும் கரைஞ்சு போயிட மாட்ட, புரியுதா என்று சொன்னாள். ஒழுங்கா இன்னைக்கு என்னை விட்டனா நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போறேன், இல்லைனா இன்னைக்கு நான் மழையில நனைய போறேன், அப்புறம் எனக்கு ஜுரம் வரப்போகுது என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஜுரம் வந்தா ஊசி போட்டுக்கலாம், இந்த வயசுல நல்லா பிளாக்மெயில் பண்றதை பாரு என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லியபடியே யூனிஃபார்மை மாட்டிவிட்டார். அடுத்து தலையில் சின்னதாய் ஒரு சிண்டு போட்டு முகத்திற்கு சற்று பவுடர் பூசி நெற்றியின் நடுவில் நேர்த்தியாக சிறு சந்தனம் வைத்து அதன் நடுவில் குங்குமம் வைக்கும் வரை ரேஷ்மி எதுவுமே பேசவில்லை. இதை பார்த்த அம்மா, என்ன உம்மனு இருக்க என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். கட்டிலின் மீது இருந்த அம்மாவின் கைபேசியை எடுத்து அவள், நான் அப்பாக்கு கால் பண்ண போறேன், அவர்கிட்ட சொன்னா ஸ்கூலுக்கு போவேணாம்னு சொல்லுவார் என்றபடி அழைக்க முயன்றாள். இல்லை, ஸ்கூலுக்கு தான் போக சொல்லுவார் என்று இவளும் பதில் சொன்னாள். இல்லை, போவேணாம்னு தான் சொல்லுவார் என்று அவளும் பதில் சொன்னாள். எம்மா மாமியாரே, உங்க அப்பா போக வேணாம்னு சொன்னாலும் சொல்லுவாரு, வாயை பாரு நல்லா என் மாமியார் மாதிரி, அவருக்கு என்ன தெரியும், நான் தானே இங்கே லோல் படுறேன், அவர் பாட்டும் சென்னையில் ஹாயா இருக்காரு, இப்போ அவர் டிரைவிங்கில் இருப்பாருடி, டிஸ்டர்ப் பண்ணாத என்றபடியே போனை பிடுங்கி வைத்தார். அந்த குட்டி உருவத்தை அப்படியே தூக்கி தன் இடுப்பில் வைத்து கொண்டு டைனிங் டேபிள் அருகே சென்று அதன் மீது அமர்த்தி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வைத்திருந்த சாக்லேட் இட்லியின் ஒரு துண்டை ஒரு துண்டத்தை எடுத்து ஊட்டினார். முதலில் முரண்டு பிடித்தாலும் சாக்லேட்டின் சுவை மயக்கியதால் ரேஷ்மி சாப்பிட்டாள். கொடுத்து வைத்த இட்லி துண்டுகள் முரண்டு பிடிக்காமல் கரைந்து கொண்டிருக்க, மழை பேஞ்சா ஸ்கூல்ல ஒண்ணுமே சொல்லித்தர மாட்டாங்கம்மா என்று சொன்னாள். ஐ, அப்போ ரொம்ப நல்லதா போச்சு, ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட விளையாடலாம் என்று சொன்னாள். போ, மழை பெஞ்சா மிஸ்ஸே வரமாட்டாங்கம்மா. அப்படியா, இன்னைக்கு மழையெல்லாம் பெய்யாது என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். மழை பெய்யும், நீ வானத்தை பாரேன் என்று சொன்னாள். பார்க்கறேன் பார்க்கறேன், நீ முதல்ல சாப்பிடு என்று சொன்னாள். குழந்தைக்கு ஊட்டி விடுவதிலேயே மும்முரமாக இருந்தாள். ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னு எப்படி பெரிய மனுஷி மாதிரி பேசுறா பாரு என்று நினைத்து கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். பின்பு கிங் கிங் கீழே பள்ளிக்கூட வேன் வந்து நின்று ஒலி எழுப்பியது. கைதிகளை சிறைச்சாலைக்கு கூட்டிச் செல்லும் வாகனத்துக்கும் இந்த பள்ளிக்கூட வேனுக்கும் பெரிய வித்தியாசம் இருப்பதாய் தோன்றவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஸ்கூல் வேன் வந்தாச்சு பாரு சொல்லிக்கொண்டே காலில் ஷூவை மாட்டி யூனிஃபார்மின் அடியில் பிடித்து நீட்டி இழுத்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு பாத்ரூம் வருது என்று சொன்னாள். போயிட்டு சீக்கிரம் வா, சீக்கிரமா வா. பின்பக்கம் லேசாக ஒரு தட்டு தட்டி அனுப்பி வைத்தார். ரேஷ்மி ஓட்டமாக ஓடினாள். சிறிது நேரம் கழிந்து திரும்பி வந்து, அம்மா தூறல் போடுதுமா என்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். தெரியும் நீ இப்படி சொல்லுவேன்னு, இந்தா ரெடியா எடுத்து வச்சிருக்கேன் பாரு உனக்காக என்று சொல்லிவிட்டு என்று அவளுக்காக எப்போதோ வாங்கிய நீல நிற குட்டி குடையை நீட்டினார். அழுது அடம் பிடித்து அன்று ரேஷ்மி வாங்கிய அந்த குடை அப்போது பெரும் மகிழ்ச்சி கொடுத்தது. இப்போதோ அதே குடை அவள் மகிழ்ச்சியை பறிப்பது ஏனோ என்று தான் சொல்ல வேண்டும். வெடுக்கென அம்மாவின் கையிலிருந்து குடையை பிடுங்கிக் கொண்டு வாயிற்கதவை நோக்கி நடந்தாள். தன் சிறு தேவதையின் கோபத்தை ரசித்தபடியே, படிக்கிறதுக்கு ஸ்கூல் பேக் ரொம்ப முக்கியமா என்று சொன்னாள். என்று அந்த குட்டி முதுகில் டோரா படம் போட்ட பையை மாட்டிவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். நீயும் வா கீழ, குழந்தைகளுக்கே உரிய சிங்சாங் பாணியில் ரேஷ்மி கத்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் நைட்டில இருக்கேண்டி, நீயே போயிட்டு வா என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். குப்பை கொட்டுறதுக்கு மட்டும் போன என்று அவளும் பதில் சொன்னாள். என் செல்லம் இல்ல, போயிட்டு வாமா என்று சொன்னார். சரி டாட்டா என்று சொன்னார். டாட்டாடி தங்கமே உச்சி முகர்ந்து அனுப்பி வைத்தார். ரேஷ்மியின் சின்ன பாதங்கள் ஷூவின் கணம் தாங்க மாட்டாமல் சிறு சிறு அடிகளாய் எட்டு வைத்து மாடிப்படி இறங்கும் சத்தம் கேட்டது. அம்மா பிரெஞ்சு ஜன்னலுக்கு அருகே வந்தார். அங்கிருந்தபடியே தன்னுடைய ரேஷ்மி வீட்டு கேட்டை தன் சிறு கைகளால் திறந்து பிறகு சாத்திவிட்டு வேனை நோக்கி நடந்த அந்த பொறுப்பான நடையில் தன் தாயின் சாயலை கண்டார். தன் மகளில் தன் தாயை காணும் அழகு தகப்பன்களுக்கு மட்டுமே உரித்தானதா என்ன?
கீழிருந்தபடியே அம்மாவிற்கு டாட்டா சொன்னாள் ரேஷ்மி. அம்மாவும் டாட்டா காட்ட பதிலுக்கு அழகு காட்டிவிட்டு வேனுக்குள் ஏறினாள். வேன் ஆயா கையை பிடித்து ஏற்றி உதவி செய்தார். வேன் மெல்ல மெல்ல நகர தொடங்கியது. அம்மா அந்த வேனையே பார்த்து கொண்டிருந்தார். வேன் பிரதான சாலையை பிடித்து திரும்பிச் சென்றது. எங்கிருந்தோ வந்த மழை சோவென கொட்டத் தொடங்கியது என்றாள் என்றான்.